சாகரத்தில் ஆடி கிருத்திகையொட்டி முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரியில் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் இன்று ஆடி கிருத்திகை விழா வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றது. இந்த விழாவையொட்டி அந்தந்த பகுதியில் உள்ள முருகன் கோவிலில் அதிகாலை முதல் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்ற நிலையில் இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் மற்றும் annadhanam வழங்கப்பட்டது. dharmapuri anasagaram Sivasubramaniya சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்ற பின்னர் சுவாமி வெள்ளி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு சிறப்பு அருள் அளித்தார். தொடர்ந்து சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் விழாவை முன்னிட்டு முருகன் அறுபடை இல்ல அன்னதான கமிட்டி சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை அறுபடை இல்ல முருகன் அன்னதான கமிட்டி தலைவர் ராஜன் பாபு அவர்கள், செயலாளர் தனசேகர், பொருளாளர் கோவிந்தராஜ் மற்றும் கணேசன், தேவராஜ், சங்கர், திருமலைவேந்தன், கோபி, பீடா, மாதவச்சாரி, சரவணன், சிவக்குமார், சுரேஷ், செந்தில்குமார், திருமலை ஆகியோர் செய்திருந்தனர். நெசவாளர் நகர் வேல்முருகன் கோவில், கடைவீதி சுப்பிரமணிய சுவாமி கோவில், கோட்டை சண்முகநாதர் கோவில், கடைவீதி அம்பிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள சிவசுப்பிரமணிய சுவாமி சந்நிதி உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களிலும் ஆடி கிருத்திகையொட்டி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. மேலும் இண்டூர் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில், பாப்பாரப்பட்டி புதிய மற்றும் பழைய சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில், லலிகம் தண்டாயுதபாணி சுவாமி கோவில், பள்ளிப்பட்டி சுப்பிரமணிய சுவாமி கோவில், கம்பைநல்லூர் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில், அடிலம் முருகன் கோவில் உட்பட மாவட்டத்தில் உள்ள அனைத்து முருகன் கோவிலிலும் ஆடி கிருத்திகையொட்டி சிறப்பு வழிபாடுகள் நடந்தது. அந்தந்த கோவில்களில் சுவாமிக்கு சிறப்பு அலங்கார சேவைகளும் மற்றும் தொடர்ந்து மகா தீபாராதனையும் சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. சாகரத்தில் ஆடி கிருத்திகையொட்டி முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரியில் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் இன்று ஆடி கிருத்திகை விழா வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றது. இந்த விழாவையொட்டி அந்தந்த பகுதியில் உள்ள முருகன் கோவிலில் அதிகாலை முதல் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்ற நிலையில் இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் மற்றும் annadhanam வழங்கப்பட்டது. dharmapuri anasagaram Sivasubramaniya சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்ற பின்னர் சுவாமி வெள்ளி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு சிறப்பு அருள் அளித்தார். தொடர்ந்து சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் விழாவை முன்னிட்டு முருகன் அறுபடை இல்ல அன்னதான கமிட்டி சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை அறுபடை இல்ல முருகன் அன்னதான கமிட்டி தலைவர் ராஜன் பாபு அவர்கள், செயலாளர் தனசேகர், பொருளாளர் கோவிந்தராஜ் மற்றும் கணேசன், தேவராஜ், சங்கர், திருமலைவேந்தன், கோபி, பீடா, மாதவச்சாரி, சரவணன், சிவக்குமார், சுரேஷ், செந்தில்குமார், திருமலை ஆகியோர் செய்திருந்தனர். நெசவாளர் நகர் வேல்முருகன் கோவில், கடைவீதி சுப்பிரமணிய சுவாமி கோவில், கோட்டை சண்முகநாதர் கோவில், கடைவீதி அம்பிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள சிவசுப்பிரமணிய சுவாமி சந்நிதி உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களிலும் ஆடி கிருத்திகையொட்டி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. மேலும் இண்டூர் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில், பாப்பாரப்பட்டி புதிய மற்றும் பழைய சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில், லலிகம் தண்டாயுதபாணி சுவாமி கோவில், பள்ளிப்பட்டி சுப்பிரமணிய சுவாமி கோவில், கம்பைநல்லூர் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில், அடிலம் முருகன் கோவில் உட்பட மாவட்டத்தில் உள்ள அனைத்து முருகன் கோவிலிலும் ஆடி கிருத்திகையொட்டி சிறப்பு வழிபாடுகள் நடந்தது. அந்தந்த கோவில்களில் சுவாமிக்கு சிறப்பு அலங்கார சேவைகளும் மற்றும் தொடர்ந்து மகா தீபாராதனையும் சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. சாகரத்தில் ஆடி கிருத்திகையொட்டி முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரியில் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் இன்று ஆடி கிருத்திகை விழா வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றது. இந்த விழாவையொட்டி அந்தந்த பகுதியில் உள்ள முருகன் கோவிலில் அதிகாலை முதல் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்ற நிலையில் இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் மற்றும் annadhanam வழங்கப்பட்டது. dharmapuri anasagaram Sivasubramaniya சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்ற பின்னர் சுவாமி வெள்ளி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு சிறப்பு அருள் அளித்தார். தொடர்ந்து சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் விழாவை முன்னிட்டு முருகன் அறுபடை இல்ல அன்னதான கமிட்டி சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை அறுபடை இல்ல முருகன் அன்னதான கமிட்டி தலைவர் ராஜன் பாபு அவர்கள், செயலாளர் தனசேகர், பொருளாளர் கோவிந்தராஜ் மற்றும் கணேசன், தேவராஜ், சங்கர், திருமலைவேந்தன், கோபி, பீடா மாதவச்சாரி, சரவணன், சிவக்குமார், சுரேஷ், செந்தில்குமார், திருமலை ஆகியோர் செய்திருந்தனர். நெசவாளர் நகர் வேல்முருகன் கோவில், கடைவீதி சுப்பிரமணிய சுவாமி கோவில், கோட்டை சண்முகநாதர் கோவில், கடைவீதி அம்பிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள சிவசுப்பிரமணிய சுவாமி சந்நிதி உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களிலும் ஆடி கிருத்திகையொட்டி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. மேலும் இண்டூர் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில், பாப்பாரப்பட்டி புதிய மற்றும் பழைய சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில், லலிகம் தண்டாயுதபாணி சுவாமி கோவில், பள்ளிப்பட்டி சுப்பிரமணிய சுவாமி கோவில், கம்பைநல்லூர் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில், அடிலம் முருகன் கோவில் உட்பட மாவட்டத்தில் உள்ள அனைத்து முருகன் கோவிலிலும் ஆடி கிருத்திகையொட்டி சிறப்பு வழிபாடுகள் நடந்தது. அந்தந்த கோவில்களில் சுவாமிக்கு சிறப்பு அலங்கார சேவைகளும் மற்றும் தொடர்ந்து மகா தீபாராதனையும் சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. சாகரத்தில் ஆடி கிருத்திகையொட்டி முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரியில் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் இன்று ஆடி கிருத்திகை விழா வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றது. இந்த விழாவையொட்டி அந்தந்த பகுதியில் உள்ள முருகன் கோவிலில் அதிகாலை முதல் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்ற நிலையில் இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் மற்றும் annadhanam வழங்கப்பட்டது. dharmapuri anasagaram Sivasubramaniya சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்ற பின்னர் சுவாமி வெள்ளி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு சிறப்பு அருள் அளித்தார். தொடர்ந்து சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது.